முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இந்த பதிவில் மகர ராசிக்கான வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதத்திற்கான பலன்களை முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். மகர ராசி அன்பர்களை, மகர ராசியில் உத்ராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதத்தில் பிறந்த அன்பர்களை தர்ம சிந்தனையாலும் முன்னேற்றம் அடைந்து வரும் உங்களுக்கு வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் நீங்கள் நினைப்பதை நிறைவேற்றிக் கொள்ளும் மாதமாக இருக்கிறது. நீங்கள் என்ன நினைத்தாலும் சரி நிறைவேறுமா என்று கேள்வி கேட்பீர்கள். அப்படி இல்லை. நீண்ட நாட்களாக ஒரு செயலுக்காக நீங்கள் முயற்சித்துக் கொண்டே வருவீர்கள். தற்பொழுது அந்த முயற்சியை உங்களை வெற்றி பாதையில் செல்வதற்கு ஒரு முயற்சியாக இருக்கும். சூரியன் பனிரெண்டில் சஞ்சரிப்பதால் செலவு பல வகையிலும் அதிகரித்து காணப்படும். இதுவரையிலும் கிடைத்து வந்த நன்மைகளில் மிகப்பெரிய அளவில் மாற்றம் ஏற்பட இருக்கிறது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பணிபுரியும் இடத்தில் மிகவும் கவனமாகவும் சட்ட சிக்கலுக்கு இடம் கொடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. இதனால் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். வியாபாரிகள் கணக்கு வழக்குகளை சரியாக வைத்துக் கொள்ள வேண்டும். புத பகவான் ஜனவரி ஒன்று முதல் நன்மையான பலன்களை வழங்கிட இருப்பதால் நீங்கள் எடுக்கும் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சரி அதில் உங்களுக்கு வெற்றி மட்டுமே உண்டாகும், தோல்வி என்பதே கிடையாது. கேட்டு இருந்த இடத்திலிருந்து பணமானது உதவியானது உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. நண்பர் உறவினர் உங்களுக்கு மிக பெரிய அளவில் உதவியாக இருப்பார்கள். நீங்கள் எந்த உதவி கேட்டாலும் அவர்கள் உங்களுக்கு அந்த உதவியை மறுப்பா மறுக்காமல் செய்து முடிப்பார்கள். நேற்று இழுபறியாக இருந்த அனைத்து வேலைகளும் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடங்கியதுமே நடக்க இருக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்த அனைத்து ஒப்பந்தமும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. குடும்பத்தில் இருந்த அனைத்து நெருக்கடிகளும் நீங்க ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணையின் ஆதரவு கிடைக்கப் போகிறது. சனி பகவான் சஞ்சரிப்பதால் குடும்ப உறவுகளை அனுசரித்து செல்வது, வரவு செலவில் கவனமாக இருப்பது மிகவும் நல்லது. உங்களுடைய வார்த்தைகளில், அதாவது உங்கள் நண்பர்கள் உறவினர்களுடன், அதாவது பணிபுரியும் இடத்தில் யாரேனும் ஒருவரிடம் நீங்கள் பேசும் பொழுது உங்கள் வார்த்தைகளில் மிகவும் நிதானம் காப்பது அவசியம். இல்லை என்றால் தேவையில்லாத வாக்குவாதத்தில் சிக்கி விடுவீர்கள். இந்த மாதத்தில் லாபத்தை நோக்கி உழைப்பும் உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். அதன் காரணமாக உடல் சோர்வடையும். ஒரு சிலருக்கு மருத்துவ சிகிச்சை தேவைப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். மாணவர்களுக்கு வழக்கத்தை விட இந்த மாதத்தில் படிப்பானது தானாகவே அதிக அளவில் ஆர்வத்துடன் காணப்படுவீர்கள். மகர ராசியில் திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களை முன்னேற்றம் ஒன்றையே நோக்கமாக கொண்டு செயல்பட்டு வரும் உங்களுக்கு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் நீங்கள் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய மாதமாக இருக்கிறது. எந்த ஒரு செயலையும் எடுத்தும் கவுத்தும் என்று செய்யாமல் நீங்கள் திட்டமிட்டு செயல்பட்டால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மையை ஏற்படுத்தும். உங்களது வார்த்தைகளில் நீங்கள் சற்று கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. தேவையில்லாமல் வார்த்தைகளை விட்டுவிட்டு வாக்குவாதத்தில் சிக்கி விடாதீர்கள். குடும்பத்தினரின் ஆலோசனைகளை கேட்டு நடப்பது மிகவும் நல்லது. வரவுக்கேற்ற செலவை மேற்கொள்வதும் பாதுகாப்பை உண்டாக்கும். தேவையில்லாத செலவை செய்வதன் மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் அதாவது பணம் உண்டாகாது. இதனால் நீங்கள் தேவையான செலவை மட்டுமே மேற்கொள்வது மிகவும் நல்லது. ராகு உங்கள் எதிர்பார்ப்புகள் அனைத்தையுமே பூர்த்தியாக்குவார். மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தையும் உண்டாக்குவார். நீண்ட நாட்களாக தடைபட்டு இருந்த வேலைகளை நடத்தி முடித்து வைப்பார். நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் அனைத்தும் எதிர்பார்த்த இடத்திலிருந்து உங்களுக்கு கிடைக்க வைப்பார். தைரியமும் துணிச்சலுமாக செயல்பட தொடங்குவீர்கள். எதிலும் பின்விளைவு பற்றி யோசித்து செயல்படுவது மிக மிக நல்லது. எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் சரி, அந்த செயல் மூலமாக நமக்கு நன்மையா தீமையா என்பதை யோசித்து செயல்படுவது மிகவும் நல்லது. மாதம் முழுவதும் சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் எதிர்பார்த்த அளவிற்கு மிகப்பெரிய அளவிலே வரவு காத்திருக்கிறது. பொன் பொருள் சேர்க்கை அதிக அளவில் இருக்கும். வியாபாரத்தில் மிகப்பெரிய அளவில் இத்தனை நாட்களாக இருந்ததை விட முன்னேற்றம் சற்று அதிகமாகவே காணப்படும். எதிர்பாலினரால் உங்களுக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. சனி பகவானின் பார்வைகள் சுகஸ்தானத்திற்கு அஷ்டமஸ்தானத்திற்கும் உண்டாவதால் உடல்நிலையில் எப்பொழுதுமே நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். வாகனத்தை இயக்கும் பொழுது, இயந்திர பணியில் ஈடுபடும் பொழுது மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். மீண்டும் மறுபடியும் சொல்கிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். மகர ராசியில் திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களை நீங்கள் வந்து மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய மாதமாக இருக்கிறது. நீங்கள் உங்களது வாகனத்தை இயக்கிக் கொண்டு செல்லும் போதும் பணிபுரியும் இடத்தில் இயந்திர பணியில் இருந்தீர்கள் என்றால் அங்கும் மிகவும் கவனமாக செயல்பட வேண்டும். இந்த காலத்தில் பெரிய மனிதர்களின் ஆதரவும் தெய்வ அனுகூலமும் உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். மாணவர்களுக்கு இந்த மாதம் முன்னேற்றமான மாதமாக இருக்கிறது. நீங்கள் படிப்பில் கவனம் வந்து அதிகரித்து காணப்படுவீர்கள்.
மகர ராசியில் அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதத்தில் பிறந்த அன்பர்களே, விவேகத்துடன் செயல்பட்டு வரும் உங்களுக்கு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதமானது மிகப்பெரிய அளவில் நன்மையை ஏற்படுத்த போகிறது. உங்களுக்கு லாபாதிபதியும் நட்சத்திர அதிபதியுமான செவ்வாய் சப்தம ஸ்தானத்தில் வக்ரம் அடைந்து இருந்தாலும் மூன்றாம் இடத்தில் சஞ்சரித்து வரும் ராகு எதிர்பார்த்த அனைத்து முன்னேற்றங்களையும் உண்டாக்கப் போகிறார். தடைபட்டு இருந்த வேலைகளை அனைத்தையும் நடத்தி வைப்பார். லாபத்தையும் அதிகரித்து கொடுப்பார். உங்கள் திறமையை அதிகரித்து வெளிப்படுத்துவார். வெளிவட்டாரத்தில் உங்களுடைய செல்வாக்கு சற்று உயர்ந்து காணப்படும். தொழிலில் பணியாளர்கள் ஒத்துழைப்புடன் அதிகரிக்கும். செய்து வரும் வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் அனைத்தும் விலக ஆரம்பிக்கும். லாபம் சற்று அதிகமாகவே காணப்படும். சிறு வியாபாரிகள் சங்கடங்கள் அனைத்துமே நீங்க ஆரம்பிக்கும். பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் ஞான மோட்ச காரணங்களால் ஆன்மீக பயணம் செல்ல மேற்கொண்ட முயற்சிகள் அனைத்துமே வெற்றியில் முடியும். ஒரு சிலர் குடும்பத்துடன் கோவிலுக்கு சென்று வேண்டுதல்களை நிறைவேற்றி விட்டு வருவீர்கள். சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் எதிர்பார்த்த வரவு அனைத்துமே உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் அனைத்தும் கிடைக்கும். புகழ் அதிகரித்து காணப்படும். உங்களுடைய குடும்பத்தில் நிம்மதியான நிறைவான சூழ்நிலை உண்டாக இருக்கிறது. உத்தியோகத்தில் பல நாட்களாக இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க போகிறது. பிறர் மதிக்கும் அளவிற்கு உங்களுடைய மாற்றம் உங்களுடைய வாழ்வில் நல்ல ஒரு நிலை உண்டாக போகிறது. உழைப்பாளர்களுடைய நிலை சற்று உயர்ந்து காணப்படும். உடல்நிலையில் எப்பொழுதுமே நீங்கள் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். இந்த மாதம் முழுவதுமே உங்களது உடல்நிலையை நீங்கள் சற்று கவனமாக கவனித்துக் கொள்ள வேண்டும். புதன் பகவானின் சஞ்சாரத்தால் புதிய சொத்து சேர்க்கை ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. எதிர்பார்த்த ஒப்பந்தம் கைகூடி வர இருக்கிறது. மாணவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் படிப்பில் வந்து அக்கறை கூட இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை நீங்கள் தினசரி பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டுமானால் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த மாதிரி வீடியோ உங்களுடைய மாதத்திற்குள்ள பலன்கள், வாரத்திற்குள்ள பலன்கள் அனைத்தையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமானால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.